Welcome to Ani's Food Corner. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வெண்டைக்காய் karakulambu. இது வந்து டேஸ்டியாக செய்யறதுக்கு ரெண்டு டிப்ஸு வந்து இந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெண்டைக்காய் karakulambu செய்கிறதுக்கு முதல்ல வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு துணி போட்டு தொடச்சி எடுத்துருங்க ஈரத்தை. ஏன்னா வந்து அப்போ அந்த வழுவழுப்பு தன்மை வெண்டைக்காயில் இருக்கும். அதனால் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுக்கும் போது அதில் இருக்கிற வழுவழுப்பு தன்மை இருக்காது. வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி வதக்கும் போதே இதில் பாதி குக் ஆகிடணும். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெண்டைக்காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கு. இப்போ இது நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு, உரிச்ச பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறையவே சேர்த்துக்கோங்க காரக்குழம்புக்கு. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளியில் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ நம்ம மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்துடலாம். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூளுங்க, அதாவது மிளகாய் தனியாக சேர்த்து அரைச்ச தூள், அதை சேர்த்துட்டுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூளும் தனியாகவும் கூட சேர்த்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டுருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இதிலேயே நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. வெண்டைக்காய் வெந்து வரட்டும். வெண்டைக்காய் வெந்த உடனே தான் நம்ம புளியை சேர்க்கணும். இப்போ தட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம புளி நல்லா திக்காக கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் சேருங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது அந்த புளிப்போட சுவையை நல்லா எடுத்து கொடுக்கும். குழம்பு ரொம்பவே சுவை அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வெல்லம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான வெண்டைக்காய் karakulambu அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம சேனலில் இஞ்சி karakulambu, வேப்பம்பூ karakulambu, எண்ணெய் கத்திரிக்காய் karakulambu இந்த மாதிரி குழம்பு ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோஸ்லாம் லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா சுட சுட சாதம் போட்டு அதில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இந்த காரக்குழம்பை ஊற்றி சாப்பிட்டோம்னா இதோட சுவையில் நீங்களே மெய் மறந்து போயிடுவீங்க. குழம்பு அப்படியே தேனாட்டம் ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.